என் அன்பு குழந்தையே, உன்னுடைய எதிர்காலத்தைப் பற்றி நான் ஏற்கனவே எடுத்த முடிவுகளை சந்தேகிப்பதை இப்போதே நிறுத்து. நீ இப்போது நிச்சயமற்ற தன்மையுடன் போராடுவதையும் ஒவ்வொரு அடியையும் கேள்விக்குள்ளாக்குவதையும் நீ சரியான திசையில்தான் நடக்கிறாயா என்று ஆச்சரியப்படுவதையும் நான் காண்கிறேன். இந்த குழப்பத்தின் பாரமான சுமையை நீ மிக நீண்ட காலமாக சுமந்து வருகிறாய். அது உன்னை மிகவும் சோர்வடையச் செய்திருக்கிறது. எனது இயல்பு மற்றும் உனது வாழ்க்கைக்கான எனது உன்னதமான திட்டத்தைப் பற்றி ஒரு அடிப்படை உண்மையை நீ ஆழமாக புரிந்து கொள்ள வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். காலம் தொடங்குவதற்கு முன்பே உனது வாழ்வின் ஒவ்வொரு சிறு விவரமும் என்னால் மிக நுணுக்கமாக வடிவமைக்கப்பட்டது. நீ இன்று எதிர்கொள்ளும் ஒவ்வொரு சவாலும், நீ பெறும் ஒவ்வொரு ஆசீர்வாதமும், உனக்காக மூடப்படும் ஒவ்வொரு கதவும் மற்றும் திறக்கப்படும் ஒவ்வொரு புதிய பாதையும், இவை அனைத்தும் உனது மனித மனதினால் முழுமையாக புரிந்து கொள்ள முடியாத ஒரு மிக பெரிய நோக்கத்திற்காகவே சேவை செய்கின்றன. நீ என்னிடம் முழுமையாக திரும்புவதற்கு முன் அனைத்து கேள்விகளுக்கும் பதில்களை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறாய். ஆனால் என்னிடம்தான் அனைத்து விடைகளும் இருப்பதால் நீ என்னை நம்ப வேண்டும். உன்னுடைய வரையறுக்கப்பட்ட மனதினால் என் வழிகளின் எல்லையற்ற ஞானத்தை புரிந்து கொள்ள முடியாது என்பதை நீ உணர வேண்டும். முன்னோக்கிச் செல்வதற்கு முன் எல்லாவற்றையும் நீயே புரிந்து கொள்ள முயலும்போது எனது ஞானம் உனக்கு போதுமானதாக இல்லை என்று நீயே உனக்குள் சொல்லிக் கொள்கிறாய். ஆனால் உன்னால் செய்ய முடிந்த எந்த ஒரு கணக்கீட்டையும் விட எனது அறிவு மிக உயர்ந்தது என்பதை நீ அறிய வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். நீ கற்பனை செய்துள்ள ஒவ்வொரு சூழ்நிலைக்கும் அப்பால் எனது புரிதல் சென்றடைகிறது. உனது எதிர்காலத்தைப் பற்றி நீ கொண்டிருக்கும் எந்த ஒரு பயத்தையும் விட உன்னிடத்தில் நான் கொண்டுள்ள அன்பு மிகவும் ஆழமானது. இப்போது நீ இந்த வார்த்தைகளை கேட்கும்போது என்னை சுற்றியுள்ள எனது பிரசன்னத்தை நீ உணர வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். நான் உன்னிடமிருந்து வெகு தொலைவில் இல்லை. உன் வாழ்க்கையில் நான் ஈடுபடாமல் இல்லை. உனது வாழ்க்கை ஏதோ ஒரு தூரத்திலிருந்து தற்செயலாக வெளிப்படுவதை நான் வேடிக்கை பார்க்கும் கடவுள் அல்ல. உனது பயணத்தின் ஒவ்வொரு அம்சத்தையும் நான் மிக நெருக்கமாக அறிந்திருக்கிறேன். உனது அமைதியான தருணங்களில் நீ கிசுகிசுக்கும் கனவுகளை நான் அறிவேன். நடுநிரவில் உன்னை திடுக்கிட்டு எழச் செய்யும் பயங்களை நான் நன்கு அறிவேன். நீ ஏறெடுத்த ஒவ்வொரு பிரார்த்தனைகளையும், கேட்க பயந்த பிரார்த்தனைகளையும் நான் அறிவேன். யாரும் பார்க்கவில்லை என்று நீ நினைத்தபோது நீ சிந்திய ஒவ்வொரு கண்ணீர் துளியையும் நான் அறிவேன். உனது குடும்பம், உனது நிதிநிலை, உனது ஆரோக்கியம் மற்றும் உனது எதிர்காலத்திற்காக நீ சுமக்கும் பாரத்தை நான் உணர்கிறேன். நீ புரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், உனது போராட்டத்தின் போது நான் மௌனமாக இருந்ததில்லை. உனது உயர்ந்த நன்மைக்காக திரைமறைவில் நான் பல நிகழ்வுகளை ஒருங்கிணைத்து வருகிறேன். உனது வாழ்க்கையின் திருப்புமுனையில் முக்கிய பங்கு வகிக்கும் மனிதர்களை நான் சரியான நிலைக்கு நகர்த்திக் கொண்டிருக்கிறேன். உனது அழைப்போடு கச்சிதமாக பொருந்தக்கூடிய வாய்ப்புகளை நான் தயார் செய்து வருகிறேன்.
எல்லாவற்றையும் புரிந்து கொள்ளுமாறு நான் உன்னை கேட்கவில்லை. மாறாக எல்லாவற்றையும் என்னிடம் ஒப்படைக்குமாறுதான் நான் உன்னை கேட்டுக்கொள்கிறேன். எதிரி உனது எதிர்காலத்தைப் பற்றி உன்னிடம் பொய்களை சொல்லிக் கொண்டிருக்கிறான். நீ செய்த தவறுகள் உன்னை தகுதியற்றவனாக்கிவிட்டதாக அவன் கூறுகிறான்.
உனது கடந்த கால தவறுகள் உனது இலக்கை அடைவதிலிருந்து உன்னை தகுதி நீக்கம் செய்துவிட்டதாக அவன் உனது மனதில் எண்ணங்களை விதைக்கிறான். உனது பலவீனங்களை பெரிதுபடுத்தியும் உனது திறமைகளை குறைத்து மதிப்பிட்டும் அவன் உன்னை சோர்வடையச் செய்கிறான். எனது திட்டம் உனது வாழ்க்கையில் ஏன் பலிக்காது என்பதற்கு அவன் ஆயிரம் காரணங்களை காட்டுகிறான். ஆனால் நீ இந்த பொய்களை அடையாளம் கண்டு கொள்ள வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். எதுவும் வீணாகப் போகவில்லை. உன்னால் அதை காண முடியாத போதும் எல்லாம் உனது நன்மைக்காகவே உழைத்துக் கொண்டிருக்கின்றன. நம்பிக்கை என்பது ஒரு உணர்வு அல்ல, அது ஒரு முடிவு என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். என்னை நம்புவதற்கு ஒரு நல்ல உணர்வு வரும் வரை நீ காத்திருக்க வேண்டாம். நீ என்ன உணர்கிறாய், எதை பார்க்கிறாய் அல்லது உனது சூழ்நிலையைப் பற்றி மற்றவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்பதை பொருட்படுத்தாமல் நீ என்னை நம்புவதற்கு துணிய வேண்டும். நம்பிக்கை என்பது பாதை தெளிவாக இல்லாத போதும் முன்னோக்கி நகரும் ஒரு செயலில் உள்ள விசுவாசமாகும். சுற்றியுள்ள அனைத்தும் எதிர்மறையாக தோன்றினாலும் எனது நன்மைகள் உனது வாழ்க்கையில் வெளிப்படும் என்ற உறுதியான எதிர்பார்ப்பே உண்மையான நம்பிக்கை. சரணடையும் ஒவ்வொரு தருணமும் நான் உனக்காக வடிவமைத்தவற்றின் நிறைவேற்றத்திற்கு உன்னை நெருக்கமாக அழைத்துச் செல்கிறது. முக்கியமான விஷயம் என்னவென்றால், கட்டுமானத்தை தொடங்குவதற்கு முன்பு முழு நீல வரைபடத்தையும் பார்க்க வேண்டும் என்று பிடிவாதம் பிடிக்காமல் எனது அறிவுறுத்தலின்படி ஒவ்வொரு செங்கலையும் வைக்கும் அளவுக்கு என்னை நம்புவதாகும். எனது திட்டத்தின் வெளிப்பாடு உறவின் மூலம் வருகிறது, ஆராய்ச்சியின் மூலம் அல்ல. அது பிரார்த்தனையின் மூலம் வருகிறது, திட்டமிடலின் மூலம் அல்ல. அது எனது குரலை கேட்பதன் மூலம் வருகிறது, உனது விருப்பங்களை பகுப்பாய்வு செய்வதன் மூலம் அல்ல. எனது விருப்பத்தில் நடப்பதன் மூலம் மட்டுமே உனக்கு எது சிறந்தது என்பதை நீ அறிய முடியும். உனக்கு நான் கொடுக்க விரும்புவதை கையாளுவதற்கு முன்பு உனக்கு தேவையான தயாரிப்புகளை நான் காண்கிறேன். ஆசிர்வாதங்களை நிர்வகிப்பதற்கு முன்பு ஏற்பட வேண்டிய குணநல வளர்ச்சியை நான் பார்க்கிறேன். சில வாய்ப்புகள் திறக்கப்படுவதற்கு முன்பு சீரமைக்கப்பட வேண்டிய உறவுகளை நான் காண்கிறேன். உனது அழைப்பின் முழுமையில் நீ நடப்பதற்கு முன்பு நிகழ வேண்டிய சில குணப்படுத்துதல்களை நான் பார்க்கிறேன். உனது வளர்ச்சியில் ஒவ்வொரு தாமதமும் ஒரு நோக்கத்திற்காகவே செயல்படுகிறது. ஒவ்வொரு மாற்றமும் உனக்கு முக்கியமான ஒன்றை கற்றுக் கொடுக்கிறது. ஒவ்வொரு ஏமாற்றமும் உன்னை சிறந்த ஒன்றிற்கு தயார் செய்கிறது. மூடப்பட்ட ஒவ்வொரு கதவும் தீங்கு விளைவிக்கும் ஒன்றிலிருந்து உன்னை பாதுகாக்கிறது. எனது சரியான திட்டத்தை நீ நம்பும்போது இந்த அனுபவங்களை நீ வித்தியாசமாக பார்க்கத் தொடங்குவாய். எனது விசுவாசத்திற்கு எதிரான ஆதாரங்களுக்கு பதிலாக அவை எனது ஞானத்தின் ஆதாரங்களாக மாறுகின்றன. உனது ஆளுமை, உனது பரிசுகள், உனது அனுபவங்கள், உனது ஆர்வங்கள், உனது கனவுகள் மற்றும் உனது திறமை ஆகியவற்றின் ஒவ்வொரு விவரத்தையும் உனது வாழ்க்கைக்கான எனது திட்டம் கணக்கில் எடுத்துக்கொள்கிறது. நான் உன்னை தற்செயலாகவோ அல்லது நோக்கமில்லாமலோ படைக்கவில்லை. நீ யார் என்பதன் ஒவ்வொரு அம்சமும் எனது ராஜ்யத்தில் ஒரு குறிப்பிட்ட பங்கை நிறைவேற்றுவதற்காக வேண்டுமென்றே வடிவமைக்கப்பட்டது.
உனது தனித்துவமான பலங்களின் கலவை தற்செயலானதல்ல. உனது பலவீனங்கள் கூட எனது கிருபையை வெளிப்படுத்த பயன்படுத்தப்படலாம். நீ கடந்து வந்த போராட்டங்கள் வீணானவையல்ல. உனது காயங்கள் மற்றவர்களை குணப்படுத்தும் ஆதாரங்களாக மாறும். விசுவாசத்தின் மூலம் நீ வெல்லும் ஒவ்வொரு போரும் மற்றவர்கள் தங்கள் போர்களில் வெற்றி பெற எப்படி உதவுவது என்பதை உனக்கு கற்பிக்கிறது. உனது போராட்டங்கள் எனது அதிருப்தியின் அறிகுறிகள் அல்லது உனது தகுதியின்மைக்கான சான்றுகள் என்று எதிரி உன்னை நம்ப வைக்க விரும்புகிறான். ஆனால் உனது போராட்டங்கள் உண்மையில் எனது ராஜ்யத்திற்கு உனது முக்கியத்துவத்தின் சான்றாகும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். எனக்கு முக்கியத்துவம் வாய்ந்தவற்றுக்கு எதிராக மட்டுமே எதிரி மிகவும் கடினமாக போராடுகிறான். எனது திட்டங்களுக்கு நீ முக்கியமானவளாக இல்லாவிட்டால் உன்னை சோர்வடைய செய்ய அவன் இவ்வளவு விடாமுயற்சியுடன் உழைக்க மாட்டான். உனது போர்கள் உனது முன்னேற்றத்திற்கான சான்றாகும். உனது தற்போதைய நிச்சயமற்ற பருவம் நிரந்தரமானதல்ல. இது ஒரு தற்காலிகமான மாற்றத்தின் பருவம் என்பதை உணர்ந்து கொள். உனது பலவீனங்களை மீறி உனது பலங்களை நான் பார்க்கிறேன். உனது தோல்விகளை கடந்து உனது வெற்றிகளை நான் காண்கிறேன். உனது பிரச்சனைகளுக்கு அப்பாற்பட்ட உனது சாத்தியக்கூறுகளை நான் பார்க்கிறேன். எனது கண்களின் வழியாக நீ உன்னை பார்க்கத் தொடங்கும்போது அனைத்தும் மாறுகிறது. உனது தன்னம்பிக்கை அதிகரிக்கிறது, உனது விசுவாசம் வளர்கிறது, உனது எதிர்பார்ப்பு விரிவடைகிறது. ஆனால் நீ இப்போது இருக்கும் இடத்திலிருந்து நீ செல்ல வேண்டிய இடத்திற்குச் செல்ல எனது செயல்முறையை நீ நம்ப வேண்டும். நான் என்ன செய்கிறேன் என்று உனக்கு புரியாத போதும் நான் என்ன செய்கிறேன் என்பதை நான் அறிவேன் என்று நீ நம்ப வேண்டும். அறிமுகமில்லாத நிலப்பரப்பில் எனது வழிகாட்டுதல் உன்னை அழைத்துச் சென்றாலும் அதை பின்பற்ற நீ துணிய வேண்டும். அசாத்தியமான கனவுகள் மற்றும் எதிர்பாராத நேரங்களில் செயல்படுவதில் நான் வல்லவர். எதற்கும் தகுதியற்றவன் என்று எதிரி உன்னை சொல்லச் செய்வான். ஆனால் நான் தகுதியானவர்களை அழைப்பதில்லை, அழைக்கப்பட்டவர்களை தகுதியுள்ளவர்களாக்குகிறேன். எனது ராஜ்யத்தில் வயது ஒரு தகுதி நீக்கமல்ல, அனுபவம் எப்போதும் ஒரு சொத்துதான். உனது பயணத்தின் மூலம் நீ பெற்ற ஞானம் உன்னை அதிக மதிப்புமிக்கவளாக்குகிறதே தவிர குறைவானவளாக அல்ல. உனது பலவீனங்களின் மூலம் நீ வளர்த்து கொண்ட முதிர்ச்சி உன்னை இன்னும் உறுதியானவளாக்குகிறது. தற்காலிக திருப்தியை விட நித்திய மதிப்புள்ள விஷயங்களில் கவனம் செலுத்த நான் உனக்கு கற்பிப்பேன். நீ கற்பனை செய்ததை விட பெரிய கனவுகளை காண்பாய், உயர்ந்த இலக்குகளை நிர்ணயிப்பாய். உனது மரபு விசுவாசம், அன்பு மற்றும் தாக்கத்தை ஏற்படுத்தும் ஒன்றாக இருக்கும். அது நீ என்னிடம் வந்த பிறகும் நீண்ட காலம் தொடரும். உனது விசுவாசத்தின் கதைகளை உனது பிள்ளைகள் தங்கள் பிள்ளைகளுக்கு கடத்துவார்கள். உனது பேரப்பிள்ளைகள் நீ அமைத்த ஆன்மீக அடித்தளத்தால் பலன் பெறுவார்கள். உனது கீழ்ப்படிதலின் காரணமாக இன்னும் பிறக்காத தலைமுறையினரும் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். இந்த உலகில் உனது செல்வாக்கு நித்தியத்தை எட்டும் சிற்றலைகளை உருவாக்கும். நீ தொடும் உயிர்கள் மற்ற உயிர்களைத் தொடும். அது ஒரு விரிவடையும் ஆசீர்வாதமாக மாறும். நீ எழுதும் புத்தகங்கள் நீ சந்திக்காத வாசகர்களை ஊக்குவிக்கும். நீ பகிர்ந்து கொள்ளும் செய்திகள் நீ அறியாத கேட்பவர்களை ஊக்குவிக்கும்.
நீ செய்யும் பிரார்த்தனைகள் நீ பார்க்காத சூழ்நிலைகளில் மாற்றத்தை கொண்டு வரும். நீ விதைக்கும் விதைகள் நீ பார்க்காத அறுவடைகளைத் தரும். நீ அனுபவிக்கும் இயற்கைக்கு அப்பாற்பட்ட சந்திப்புகள் நான் உண்மையானவன் என்பதையும் நான் செயல்படுகிறேன் என்பதையும் உனக்கு உறுதிப்படுத்தும். உனது இருப்பின் ஒவ்வொரு விவரத்திலும் நான் நெருக்கமாக ஈடுபட்டுள்ளேன். தேவதூதர்கள் உனக்காக பணியாற்றுவதையும் உனது கட்டளைப்படி தீய சக்திகள் ஓடுவதையும் உனது சூழ்நிலைகளில் எனது மகிமை வெளிப்படுவதையும் நீ காண்பாய். சரியான நேரத்தில் அதிசயமான ஏற்பாடுகள் தோன்றும். சரியான நேரத்தில் தெய்வீக சந்திப்புகள் நிகழும். சிக்கலான சூழ்நிலைகளில் இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஞானம் உனது மூலம் பாயும். எனது குணத்தைப் பற்றிய உனது புரிதல் உனது முழு உலக பார்வையையும் மாற்றும் நிலைக்கு ஆழமடையும். எனது அன்பை ஒரு இறையியல் கருத்தாக மட்டுமல்லாமல் உனது இருப்பின் ஒவ்வொரு தருணத்தையும் பாதிக்கும் ஒரு தனிப்பட்ட யதார்த்தமாக நீ அறிவாய். எனது விசுவாசத்தை ஒரு விவிலிய உண்மையாக மட்டுமல்லாமல் அசைக்க முடியாத தன்னம்பிக்கையை உருவாக்கும் தினசரி அனுபவமாக நீ புரிந்து கொள்வாய். எனது ஞானத்தை ஒரு சுருக்கமான பண்பாக மட்டுமல்லாமல் வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதியிலும் வெற்றிக்கு வழிவகுக்கும் நடைமுறை வழிகாட்டுதலாக நீ உணர்வாய். நீ அனுபவிக்கும் மகிழ்ச்சி மனித வர்ணனைக்கு அப்பாற்பட்டதாக இருக்கும், ஏனெனில் அது தெய்வீக மூலங்களிலிருந்து பாய்கிறது. இந்த மகிழ்ச்சி சோதனைகளின் போது உன்னை தாங்கும், சவால்களின் போது உனக்கு சக்தியூட்டும், மற்றவர்களை ஆசீர்வதிக்க உன்னிடமிருந்து வழியும். இது சூழ்நிலைகளைச் சார்ந்ததல்ல, விமர்சனங்களால் பாதிக்கப்படாதது. இந்த இயற்கைக்கு அப்பாற்பட்ட மகிழ்ச்சி உனது பலமாகவும் உனது பாடலாகவும் மாறும். நான் உறங்குவதில்லை, தூங்குவதில்லை, உன்னை கவனிப்பதை நிறுத்துவதில்லை என்பதால் உனது ஓய்வு ஆழமாகவும் அமைதியாகவும் இருக்கும். கவலையால் ஏற்படும் தூக்கமின்மை உனது உடலை புதுப்பிக்கும் அமைதியான தூக்கத்தால் மாற்றப்படும். உனது எல்லா கவலைகளையும் என் மீது சுமத்து, ஏனெனில் நான் உன் மீது தனிப்பட்ட அக்கறை கொண்டுள்ளேன். உனது நம்பிக்கை ஓய்வைத் தரும், உனது விசுவாசம் அமைதியை உருவாக்கும், உனது அன்பு சமாதானத்தை உண்டாக்கும். நீ உனது சொந்த பலத்தால் போரிடவில்லை, எனது வல்லமையால் எனது ராஜ்யத்தை முன்னேற்றுகிறாய் என்பதை உணரும்போது உனது தைரியம் அதிகரிக்கும். நீ அன்புடன் உண்மையை பேசுவாய், கிருபையுடன் நீதிக்காக நிற்பாய், அதிகாரத்துடன் தீமையை எதிர்ப்பாய். ஒரு காலத்தில் சிறிய சூழ்நிலைகளுக்கு மட்டுமே இருந்த தைரியம் பெரிய சவால்களை எதிர்கொள்ள விரிவடையும். நீ பேச முடியாதவர்களுக்கு குரலாகவும், பலவீனமானவர்களுக்கு பலமாகவும், நம்பிக்கையற்றவர்களுக்கு நம்பிக்கையாகவும் மாறுவாய். பாடப்புத்தகங்களில் காண முடியாத உண்மைகளை எனது ஆவி உனக்கு கற்பிக்கும்போது உனது கற்றல் வேகமெடுக்கும். கல்வியறிவை விட மேலான ஞானத்தையும் தெய்வீக வெளிப்பாட்டிலிருந்து வரும் புரிதலையும் நீ பெறுவாய். தீர்க்கதரிசிகளுக்கு உத்வேகமளித்த, அப்போஸ்தலர்களுக்கு அறிவுறுத்திய அதே ஆவியால் நீயும் வழிநடத்தப்படுவாய்.
இன்று உனது வாழ்க்கையில் ஒரு புதிய அத்தியாயம் தொடங்குகிறது. பழைய கவலைகளும் அச்சங்களும் உன்னை விட்டு நீங்குகின்றன. ஒரு புதிய ஆற்றலும் தெளிவும் உனது மனதை நிரப்புகின்றன. நீ இதுவரை கண்டிராத பலத்தை உனக்குள் உணர்வாய். எனது ஆசீர்வாதங்கள் உன்னை தேடி வரும். அவை உன்னை முந்திக் கொள்ளும். நீ எங்கு சென்றாலும் எனது கிருபை உனக்கு முன்னால் செல்லும். உனது கைகளின் பிரயாசங்களை நான் ஆசீர்வதிப்பேன். உனது வீடு சமாதானத்தின் இருப்பிடமாக மாறும். உனது உறவுகள் அன்பால் நிரப்பப்படும். இதுவரை தடையாக இருந்த மலைகள் உனக்கு முன்னால் சமவெளியாக மாறும். நான் உன்னுடன் இருக்கிறேன். உன்னை விட்டு விலகுவதுமில்லை, உன்னை கைவிடுவதுமில்லை. இது வெறும் வார்த்தைகள் அல்ல, இது உனக்கான எனது வாக்குறுதி. உனது விசுவாசத்தை உறுதியாக பிடித்துக்கொள். உன்னைச் சுற்றிலும் ஒரு பாதுகாப்பான வேலி இருப்பதை நீ உணர வேண்டும். எத்தனையோ ஆபத்துகளிலிருந்து உன்னை நான் காப்பாற்றியிருக்கிறேன் என்பது உனக்கு தெரியாது. நீ அறியாமனே உனக்கு எதிராக தீட்டப்பட்ட பல திட்டங்களை நான் முறியடித்துள்ளேன். எதிரி உன்னை வீழ்த்த நினைக்கும் போதெல்லாம் எனது கரம் உன்னை தாங்கியது. உனது கால்கள் கல்லில் இடராதபடி எனது தூதர்கள் உன்னை தாங்குவார்கள். தீய ஆலோசனைகளுக்கு செவிசாய்க்காதே. உனது உள்ளுணர்வில் நான் பேசும் மெல்லிய குரலை கவனி. அது உன்னை சரியான பாதையில் நடத்தும். நீ தனிமையில் இருப்பதாக ஒருபோதும் நினைக்காதே. இருண்ட பள்ளத்தாக்குகளில் நீ நடக்கும்போது கூட எனது ஒளி உனக்கு வழிகாட்டும். பயம் உன்னை ஆட்கொள்ள விடாதே. ஏனென்றால் நான் உனக்கு கொடுத்திருப்பது பயமுள்ள ஆவியல்ல, வல்லமையும் அன்பும் தெளிந்த புத்தியுமுள்ள ஆவியாகும். நீ விதைத்த நற்கிரியைகளுக்கான பலனை பெறும் காலம் இது. உனது பொறுமைக்கேற்ற வெகுமதி மிக விரைவில் உன்னை வந்தடையும். குறைவாக இருந்தவை பெருகும். வறண்ட நிலம் நீரூற்றாக மாறும். உனது சேமிப்பு கிடங்குகள் நிரம்பி வழியும். நீ பலருக்கு கடன் கொடுப்பாய், ஆனால் யாரிடமும் கடன் வாங்க மாட்டாய். உனது வம்சாவளி பூமியில் ஆசீர்வதிக்கப்படும். உனது பிள்ளைகள் அறிவிலும் ஞானத்திலும் சிறந்து விளங்குவார்கள். நீ தொடும் காரியமெல்லாம் ஜெயமாகும். மற்றவர்கள் உன்னை கண்டு ஆச்சரியப்படுவார்கள். உனது வெற்றிக்கான ரகசியத்தை தேடுவார்கள். அப்போது நீ எனது நாமத்தை உயர்த்துவாய். உனது வெற்றிகள் எனக்கு மகிமையை கொண்டு வரும். நான் உன்னை ஒருபோதும் குறைவுபட விடமாட்டேன். உனது தேவைகளை நான் அறிவேன். அவற்றை எனது ஐஸ்வர்யத்தின்படி நிறைவாக்குவேன்.
உனது கடந்த காலச் சுமைகளிலிருந்து இன்று உனக்கு விடுதலை கிடைக்கிறது. பழைய விஷயங்களை நினைக்காதே, அவை கடந்து போயின. புதியவற்றை நான் உருவாக்குகிறேன். உனது மனக்கசப்புகள், கோபங்கள் மற்றும் ஏமாற்றங்களை என்னிடம் விட்டுவிடு. அவை உனது முன்னேற்றத்தை தடுக்கும் விலங்குகள்.
நான் உனக்கு ஒரு புதிய இதயத்தையும் புதிய ஆவியையும் தருகிறேன். உனது பேச்சு இனிமையாக இருக்கும். உனது செயல் நீதியாக இருக்கும். பிறருக்கு மன்னிப்பு வழங்குவதன் மூலம் நீ உனது ஆன்மாவை விடுவித்துக் கொள்கிறாய். அன்பே உனது அடையாளமாக இருக்கட்டும். மற்றவர்கள் உன்னை பார்க்கும்போது எனது அன்பை பார்க்கட்டும். நீ ஒரு ஒளியாகத் திகழ்வாய். இருளில் இருப்பவர்களுக்கு வழிகாட்டுவாய். உனது அர்ப்பணிப்பு வீண் போகாது என்பதை நினைவில் கொள். நீ ரகசியமாகச் செய்த தர்மங்களும் நீ ரகசியமாக அழுத கண்ணீரும் எனக்கு தெரியும். அவற்றுக்கான பலனை நான் பகிரங்கமாக உனக்கு அளிப்பேன். நீ உண்மையாக இருந்த சிறிய காரியங்களில் நான் உன்னை பெரியவற்றுக்கு அதிகாரியாக வைப்பேன். உனது உழைப்பு ஆசீர்வதிக்கப்படும். சோர்ந்து போகாதே, ஏனெனில் ஏற்ற காலத்தில் நீ அறுவடை செய்வாய். உலகத்தின் மாயைகளை நம்பாதே, எனது வார்த்தையை மட்டும் நம்பு. அது அழியாதது, மாறாதது. வானமும் பூமியும் ஒழிந்து போனாலும் எனது வார்த்தைகள் ஒழிந்து போகாது. நீ ஒரு வெற்றியாளனாக பிறந்திருக்கிறாய். உனது இலக்குகளை அடைய நான் உனக்கு பலத்தை தருகிறேன். என் மகனே, மகளே, சமாதானமாக இரு. உனது எதிர்காலம் எனது கைகளில் பாதுகாப்பாக இருக்கிறது. இன்று முதல் நீ ஒரு புதிய மனிதனாகச் செயல்படுவாய். உனது பயங்கள் நம்பிக்கையாக மாறும். உனது பலவீனம் பலமாக மாறும். உனது துக்கம் மகிழ்ச்சியாக மாறும். நீ செல்லும் இடமெல்லாம் ஆசீர்வாதமாக இருப்பாய். உனது வாழ்க்கை ஒரு சாட்சியாக இருக்கும். நான் உன்னை ஆசீர்வதித்து உன்னை பெரிதாக உயர்த்துவேன். உனது பெயர் புகழப்படும். நீ எப்போதும் எனது அன்பின் நிழலில் இருப்பாய். இது உனக்கான எனது வாக்குறுதி. தைரியமாக இரு, திடமனதாயிரு. நான் உன்னுடன் இருக்கிறேன்.
நீயே நிரந்தரம் இயேசுவே என் வாழ்வு.